சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே குறைவில்லாதருள்வாய் வாழ மங்கள செய்வார் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று நாம் காண உள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேஷ ராசிக்கு எப்படி உள்ளது என்பதை காண உள்ளோம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு பிறப்பது அற்புதமான ஒரு ஆண்டு. ஏனென்றால் இந்த ஆண்டு எண்ணி எண்ணே வந்து ஒன்பது, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூட்டினால் ஒன்பது. ஒன்பது என்றாலே அங்காரகனின் எண், அதாவது உங்கள் ராசி அதிபதியோட எண்ணிலே வருவது சிறப்புலையும் சிறப்பு, அற்புதமான ஒரு சிறப்பு. மேலும் அது மட்டுமல்ல, கூட்டினால் ஒன்று ஒன்று நான்கு வருகிறது. மேஷ ராசிக்கு நான்காம் இடம், நாலாம் இடத்துக்கு கேந்திரஸ்தானம் என்று கூறுவார்கள். அதோடு மட்டுமல்ல, இந்த மேஷ ராசிக்கு குரு பகவான் ஆரம்பத்திலே ராசிக்கு இரண்டாம் இடத்திலே தன குடும்ப வாக்குஸ்தானத்திலே பணத்தையும் பொன் பொருளும் அள்ளி அள்ளி கொடுக்கின்ற இடத்திலே அமர்ந்திருக்கிறார். இதுவரை நீங்க பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும், இனி நல்ல ஒரு விடுவு காலம் என்று கூறுவார்கள். நீங்கள் தீட்டிய திட்டங்கள் அனைத்தும் தடையின்றி வெற்றி பெறும். பொதுவாக உயர் பதவிக்கு நீங்கள் எண்ணியிருந்தால் அந்த பதவி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் மேஷ ராசிக்கு பதினோராம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று உள்ளார் சனி பகவான். சனி பகவான் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் பெயர்ச்சி அடைகிறார். அதுவரை உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்திலே ஏறக்குறைய ஒன்றரை ஆண்டு காலம் அங்கேயே இருந்து உங்களுக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறார். இந்த மேஷ ராசிக்கு சிறப்பு, அதாவது சொல்லுவாங்க ஜாக்பாட் என்று கூறுவார்கள். அடித்தது அதிர்ஷ்டம், வந்தது யோகம், கிட்டியது யோகம் என்று கூறுவார்கள். அற்புதமான ஒரு யோகத்தை வாரி வாரி வழங்கப் போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேஷ ராசிக்கு. செய்தொழில் நல்ல ஒரு ஆதாயம், புதிய புதிய கான்ட்ராக்ட்கள் வருவது, எடுத்த முயற்சி வெற்றி பெறுவது, வீர நடை போட்டு எதிரிகளை ஓட ஓட விரட்டி அடிக்கின்ற தன்னம்பிக்கையோடு இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமான யோகங்கள் அள்ளித்தரும். மறைமுக சூழ்ச்சிகள் அனைத்துமே அது சொல்லுவாங்க, கதிரவனை கண்ட பனிப்போல் விலகி ஓடோடி விடும். நீங்கள் எடுத்தால் அது வெற்றிகரமாக முடியும். வாகனம் வாங்க வேண்டுமா? வாங்குவீர்கள், புதிய வாகனம். வீடு கட்ட வேண்டுமா? அதை கட்டி முடிப்பீர்கள். அரசாங்க வேலை எதிர்பார்த்தால் உங்களுக்கு கண்டிப்பாக அரசாங்க வேலை உங்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். தனியார் துறையில் உள்ளவர்களுக்கு ப்ரமோஷன் எதிர்பார்த்துனா அது கிடைக்கும். அல்லது நீண்ட நாட்களாக பதவி நிரந்தரம் செய்யாதவர்களுக்கு அது கண்டிப்பாக இந்த குரு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பண்ணி தருவார்கள். மேலும் உங்களுக்கு வந்து வெளிநாடு சென்று சம்பாதிக்க வேண்டும், வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற உள்ளவருக்கு அற்புதமான ஒரு யோகம். காவல்துறையினர், நெருப்பு சம்பந்தமான நீர்த்துறையில் உள்ளவர்களுக்கு, சூளை போடுபவர்களுக்கு, காபி ஸ்ட்ரீட்டால் அது மாதிரி வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் பார்க், இது போல நல்ல ஒரு யோகம். அதே சமயம் மால் வைத்திருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு காலம். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கும் வாகனத்துறையில் உள்ளவர்களுக்கும் இது பொற்காலம் என்று சொல்லணும். புதிய வாகனம் வாங்குவார்கள். வீடு கட்டி பாதியில் நின்றிருந்தால் அதை கட்டி பூர்த்தி செய்வார்கள். திருமணத்துக்கு எதிர்பார்த்த ஆண் பெண் இருபாலருக்கும் நல்ல அவர்கள் தகுதிக்கேற்ற மன வாழ்க்கை அமையும். நிச்சயமாக திருமணம் இந்த ஆண்டு நடைபெறும். புத்திர சந்தான பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு இந்த ஆண்டு புத்திர பாக்கியம் கிட்டும். அதோடு மட்டுமல்ல, உங்கள் பெயருக்கு சொத்து வாங்குவீர்கள், நிலம் வாங்குவீர்கள். நீண்ட நாட்களாக நீங்கள் எண்ணியிருந்த திட்டத்தை தீட்டி வங்கியில் லோன் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த லோன் கிடைத்து பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி புதிய தொழில் ஆரம்பிப்பீர்கள். உங்களுக்கு தேடி தொழிலாளர், அதாவது உங்களுக்கு கஸ்டமர் தேடி வருவார்கள். நீண்ட நாளாக நீங்கள் வியாபாரத்திலோ அல்லது பிஸ்னஸிலோ அல்லது தொழில் இருந்தவர் உங்களுக்கு தேடி வந்து உங்களுக்கு புதிய புதிய கான்ட்ராக்ட் துறையில் உள்ளவர்களுக்கும் ரியல் எஸ்டேட் செய்பவர்களுக்கும் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்டும் எலக்ட்ரிக்கல் சம்பந்தம் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நீண்ட நாள் கனவு பலிக்க போகிறது. அரசாங்க துறையில் உள்ளவர்களுக்கு வீர நடை போட்டு அற்புதமான பதவி வந்து கிடைக்க போகிறது. மேஷ ராசிக்கு நல்ல ஒரு யோகம். அதே டிஎன்பிஎஸ்சியில் எழுதியிருந்த மாணவர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அரசாங்கத்துறையில் நல்ல ஒரு வரவேற்பும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். மறைமுக சூழ்ச்சிகள் உங்களை கண்டு விலகி ஓடும். உற்றார் உறவினர் உங்களை கருத்துக்களை கேட்பார்கள். உங்கள் மீது கோபம் கொண்டுள்ள மனைவியோ அல்லது நண்பர்களோ சகோதர சகோதரர்களோ பெற்றோர்களோ அனைவரும் அதனை மறந்து நட்பு பாராட்டி உங்களோட வந்து சேருவார்கள். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். தொழில் ரீதியாக கணவனோ மனைவியோ வெளியூரில் இருந்தால் அவர்களும் வந்து சேருவார்கள். அரசாங்கத்தில் நல்ல வேலை கிடைக்கும். புதிய ஷாப் வைத்திருப்பவர்களுக்கு பணியாட்கள் இல்லையே என்று உள்ளவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். உங்களுக்கு நல்ல ஆட்கள் உதவிக்கு வருவார்கள். உங்கள் நண்பர்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்களை மேலும் மேலும் உயர்த்துவார்கள். அரசாங்கத்தில் நல்ல பதவி, புதிய வாகனம், வீடு கட்டுதல், மன வாழ்க்கை. மேஷ ராசிக்கு இந்த ஆண்டு அற்புதமான ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொட்டோ கொட்டோ என்ற கொட்ட போகிற நீங்கள் எதிர்பாராத வகையில் பணம் வந்து சேரும். பல கோடிகள் இல்லை, பணம் பல வகையில். ஏன்னா பதினொன்னுல சனி தரணும், ரெண்டாம் இடத்தில் இருக்க குரு பகவான் தரணும், உங்களுக்கு செவ்வாய் நாலாம் இடத்துல நிற்கிறார், அவரால் ஒரு நல்ல யோகம். உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன். எப்படி பல யோகங்கள் இந்த ஆண்டு பிறப்பது. உங்கள் கூட்டி என்று கூட்டினால் ஒன்பதாம் எண்ணில பிறப்பது மேஷ ராசிக்கு அற்புதமான ஒரு கோட்டீஸ்வர யோகத்தை வாரி வாரி வழங்கப் போகிறது. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கும் கான்ட்ராக்ட் துறையில் உள்ளவர்களுக்கும் ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கும் அனைவருக்கும் இது நல்ல ஒரு பொற்காலம். அரசாங்கத்தில் பதவி தேடி வரும், நல்ல வாழ்க்கை அமையும், எதிர்பார்த்த தொழில் நடக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்க போகிற மேசராசி அன்பர்களே, இந்த யூடியூப் சேனல்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேஷ ராசிக்கு சூப்பர் மட்டுமல்ல, கோட்டீஸ்வர யோகம்.